liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக தலைமை கழக வழக்கறிஞர் திரு சூரிய வெற்றிகொண்டான் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
நடிகர் விஜய் அவர்கள் அக்டோபர் 20 தேதி அந்த மாநாடு நடத்துறாரு. அங்க கொள்கைகளை வெளிப்படுத்த போறாருன்னு சொல்றாங்க, கொள்கை தலைவர்களை அறிவிக்க போறான்னு சொல்றாரு. தொடர்ச்சியாக அவர் வந்து இப்ப விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல, பெரியார் திடலுக்கு போய் மாலை செலுத்தி மரியாதை பண்றாரு. தொடர்ச்சியாக இந்த திராவிட கொள்கைகளை பின்பற்ற மாதிரி தான் அவர் வந்து எடுக்கிறாரு. இது வந்து அதிமுக திமுகவுக்கு ஒரு அச்சம் கொடுக்குது. அதாவது விஜய் வந்து இந்த கட்சியினுடைய வாக்கு வங்கிகளை தன் பக்கம் இழுத்துருவாருன்னு ஒரு பேச்சு இருக்குல்ல, அந்த மாநாட்டின் மூலமா ஒரு ஆரம்பம் அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் வந்து சார், நான் ரொம்ப யதார்த்தமா சொல்லணும்னு சொன்னா, ஒரு அரசியல் கட்சி வர தலைவர்களே எங்க தலைவர்களே அதை விமர்சனம் பண்றதை விரும்ப மாட்டாங்க. ஒண்ணு, அப்படி எங்க தலைவர்களே விரும்பாத ஒரு விமர்சனத்தை ஒரு செய்தி தொடர்பாளராக நானும் போய் டீப்பா இறங்கி போய் சண்டை போடுறதுக்கு விரும்ப மாட்டேன் தான், செய்யக்கூடாதுதான். ஆனா அதையும் கடந்து நான் தனிப்பட்ட முறையில கூட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சு சொன்னா என்னப்பா ஒரு வரட்டுமே சார், வந்தா என்ன தப்பு, அவர் சம வரப்போறாரு. முதல்ல கட்சி பேர்லயே கன்ஃபியூஸ் ஆகி இக்க விட்டுட்டு பயணம் பண்ணாரு. அப்புறம் அதுக்கு ஒரு பஞ்சாயத்து வச்சு இக்க சேர்த்து விட்டானுவான். அதுக்கப்புறம் கொடியில யானையை பிடிச்சிட்டு வந்துட்டாரு. ஐயோ யானைக்காரன் எல்லாம் அடிக்க வந்துட்டான். இன்னும் அது பஞ்சாயத்துல ஓடுது. அதுக்கு பின்னால இப்ப திரும்பி மாநாட்டுக்கு இடத்த தேடி சுத்தினாரு. தமிழ்நாட்டுல மூளைக்கு மூளை போனா நாங்க எங்கேயும் இடம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லல. எங்களுக்கு அவருக்கு ஒரு நூல் அளவு இல்லை. எங்க இளைஞரணி செயலாளர் அமைச்சர் உதயநிதி அவரை யார் வேணாலும் வரட்டும், சர்வீஸ் பண்ணிட்டோம், அவரை நம்பி இளைஞர்கள் போனா மகிழ்ச்சியா போய் ஏற்றுட்டு போட்டோம்னு தான் சொல்லுவாரு. அது ஜனநாயகம் அது. பட் நான் என்ன கேக்குறேன்னா, அவர்கிட்ட இளைஞர்கள்ல யாரு இருக்கா? எங்ககிட்ட இருந்து இளைஞர்கள் போடுவான்னா நாங்க என்ன கவர்ச்சியின் பால் இழுத்து வச்சிருக்கோமா? நாங்க கேக்குறது இப்ப என்ன, நாங்க கவர்ச்சியில டான்ஸ் ஆடி பாட்டு பாடி அப்படின்னா
இல்ல திராவிட கொள்கைகளை பின்
ஒரே நிமிஷம், நாங்க பாட்டு பாடி டான்ஸ் ஆடி கவர்ச்சியில ஒரு ரெண்டு நடிகை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து சீன் போட்டா நாங்க திமுக மெம்பர் சேர்த்திருக்கோம்? ஒண்ணும் கிடையாது. எங்கள் பேரறிஞர் அண்ணா ஆரம்பிச்ச காலத்துல இருந்து பாலிசிக்காக கூட்டணிக்கு வா, பாலிசிக்காக கட்சிக்கு வா, பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு வா. எங்களுக்கு வந்து கொள்கை தான், புரியுதா? எங்களுக்கு ஒண்ணு கூத்தடிக்கிற வேலை எங்களுக்கு கிடையாது. அது வந்து கூத்தாடிகள் கம்பெனி, அவரு கம்பெனி, அது கூட நான் போக வேண்டிய தேவை எனக்கு கிடையாது. அதனால அவரு வர்றாரு, இளைஞர்கள் எங்கிட்ட இருந்து போடுவாங்கன்னா யாரு வேணாலும் ஒரு படம் நடிச்சா பார்ப்பான். ஆனா ஒண்ணு படம் நல்லா ஓடுனா அந்த ஆள் படத்துக்கு மேல ஏறி பால் ஊத்துவான். இல்லைன்னா படம் நல்லா ஓடலன்னா படம் எடுத்த ப்ரொடியூசருக்கு வீட்டுல பால் ஊத்திடுவாங்க. இவ்வளவுதான் விஜயோட கட்சி. நீங்க எதுக்கு, நான் ஏன் அது கூட ரொம்ப டீப்பா போக போறேன்?
இல்ல அப்படி இல்ல. இப்போ தமிழ்நாட்டு மக்கள் ஒருத்தரை ஆதரிக்கணும்னா ஒரு திராவிட சித்தாந்தம் இருக்கணும். இப்ப விஜய் வந்து இந்த திராவிட சித்தாந்தத்திலே போறான்னு சொல்ல, உதாரணத்துக்கு அந்த அவருடைய பேஜ்ல இருக்கக்கூடிய குங்கும பொட்டு இருக்கக்கூடிய படத்தை எடுத்துட்டு நார்மல் படத்தை வச்சிருக்கிறாரு, பெரியாருடைய பாதையில பயணிக்கிறாரு. அதாவது தமிழ்நாட்டு மக்கள் வந்து இதெல்லாம் ஏத்துப்பாங்க இல்லையா? அதாவது ஒரு கொள்கை வழியா வராரு, இதெல்லாம் வந்து அவருக்கு ஒரு ஆதரவு தானே. அதாவது இந்த திமுக திராவிட கொள்கைகளை பின்பற்றக்கூடியவங்க அவர் பக்கம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல.
சார், நான் உங்களுக்காக ஒண்ணு சொல்றேன் சார். திமுக இருக்கவங்க அந்த பக்கம் போவாங்க, அண்ணா திமுக இருக்க அந்த பக்கம் போவான், bjpல இருக்கவங்க அந்த பக்கம் போவான், நாம் தமிழர் அந்த பக்கம் போவான், யாரு எங்க வேணாலும் போட்டு சார். நாங்க அதெல்லாம் ஒன்றும் யோசிக்கல. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் இவ்வளவு நாள் தமிழ்நாட்டுல நாங்க 50 வருஷமா சட்டியை காணோம் பானையை காணோம்னு எங்க இளைஞரணி செயலாளர் 100 போராட்டத்துக்கு உள்ள போயிருப்பாரு. 100 போராட்டத்தை களத்துல இறங்கி வெயில நினைஞ்சு வெளில வந்திருப்பாரு. தண்ணி இல்லைனாலும் போய் கக்கூத்துல நின்றுருப்போம், இல்ல கக்கூத்துல தண்ணி இல்லைனாலும் கையில இருந்து எடுத்துட்டு போய் உள்ள கொடுத்துருப்போம். அந்த அளவுக்கு நாங்க சர்வீஸ் மைண்ட்ல பல லட்சம் இளைஞர்கள் திமுகவுல பயணம் பண்ண வரலாறு எல்லாருக்கும் உண்டு. என் கட்சியில இருக்க ஒரு செயற்குழு உறுப்பினருக்கு இருக்கிற பொது தகுதி கூட நடிகர் விஜய்க்கு கிடையாது. ஓப்பனா சொல்றேன்.
இல்ல எந்த தாக்கமுமே இருக்காதுங்கிறீங்களா?
நீங்க இல்ல சார், தகுதியே இல்லை சார். விஜய்க்கு என்ன சார் தகுதி இருக்கு? நான் கேக்குறேன். இப்ப இனிமேல் அரசியலுக்கு வராராம், கையில பல கோடி பணம் இருக்கு, அப்படியே எடுத்துட்டு வரட்டும். நாங்கெல்லாம் 250 ரூபா 300 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கி பணம் எடுத்த காசு தான். அப்படியே வரட்டும். இங்க உள்ள வந்து இறங்கி ஒரு தேர்தலில் அந்த காசை கொடுத்துட்டு அப்படியே திரும்பி போட்டோம். வரும்போது புருஸ்லி ஜாக்கி சான் கூப்பிட்டு வர்றாருல ரெண்டு நிர்வாகிகளை, அதெல்லாம் அவங்களே பாத்துக்குவாங்க. கதையை முடிச்சு அடக்கம் பண்ற வேலையை. எங்களுக்கு அதெல்லாம் இல்லை சார். நான் நீங்க திமுக கூட விஜயை ஒப்பிடுறதோ, எங்க நிர்வாகிகள் கூட விஜயை ஒப்பிடுறதோ, நான் அதெல்லாம் ஏத்துக்க மாட்டேன். அதெல்லாம் இன்னும் சொல்ல போனா நடிகர் விஜய் வந்து அப்படியே நடிகர் விஜய் திராவிட கொள்கைகளை ஏத்துக்கிட்டு அவர் பெரியாருக்கு போய் மலர் மாலை வைக்கிறார் பாக்குறாருன்னா, இவரு இத்தனை ஆண்டுகள்ல படம் நடிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பார்க்லயாவது அந்த பெரியார் சமாதிக்கு வந்துட்டு போயிருப்பாரா? இன்னைக்கு என்ன கட்சி ஆரம்பிச்சு முதல்வர் ஆகணும், அங்கேருந்து வரணும்னா தமிழ்நாடு மக்கள் எனக்கு தெரிஞ்சு சர்வீஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பானா, உழைச்சவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பானா, இல்ல கட்டி பிடிச்சி நடிச்சவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பானான்னு அவங்களே முடிவு பண்ணிட்டோம். நாங்க ஏன் அதுக்குள்ள போகணும்?
இப்ப rahul gandhi அவர்கள் மீது 3 FIRகள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவர் வெளிநாட்டுல அந்த சீக்கியர்கள் குறித்தான சர்ச்சையான கருத்து, அது போக பல்வேறு விஷயங்கள் மூலமாக அவருக்கு வந்து 3 FIR பதிவு பண்ணிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே அவர் மீது ஒரு வழக்கு போட்டு அவருடைய MP பதவி பறிக்கப்பட்டது. மீண்டும் இப்போ ஒரு 3 FIR அவர் மீது போட்டிருக்காங்கல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுனால போடுறாங்கன்னு பாக்குறேன். இதே அவரு இதே ஒரு ஆளுங்கட்சி மந்திரியா இருந்தா போட்டுருவாங்களா? நான் கேக்குறேன். நான் நிர்மலா சீதாராமன் இங்க வந்து உட்கார்ந்து பேசிட்டு போகுது. என்ன பேசுது? முத்ரா கடனை 5 லட்சம் கோடி 5.5 லட்சம் கோடி முத்ரா கடன் கொடுத்துருக்கோங்குது. மொத்தம் இருக்கிறவனே 8 லட்சம் கோடி தான், 8,000 இது 8 கோடி தான் தமிழ்நாட்டுல. இது 5.5 கோடி பேருக்கு நான் முத்ரா கடன் கொடுத்தேங்குது. நான் எங்கடா கடன் வாங்கினேன்னு நானே தேடிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி 600 நிதியமைச்சர் அந்த அம்மா. இப்ப அந்த அம்மா மேல நாங்க இங்க பொய்யா பேசிட்டு போறாங்க, பொய்யா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டுல ஒரு கலவரத்தை உண்டு பண்றாங்க, தமிழ்நாட்டோட இளைஞர்களோட கொச்சைப்படுத்தி பண்றாங்க, தமிழர்களை கொச்சைப்படுத்துறாங்க, கடன்காரன்னு சொல்றாங்கன்னு சொல்லி ஒரு கேஸ் போடக்கூடாதா? ஏன் போடக்கூடாது? நாங்க போடலையே. அந்த அம்மா அங்க டெல்லி, இங்க வந்து உட்கார்ந்து தமிழ்நாட்டுல உட்காந்து கிளப்பி விட்டு போகுது. நாங்க ஏன் போடல? போட முடியாது. காரணம் அது இந்தியாவுக்கு நிதியமைச்சர், நாங்க போட முடியாது. அத மாதிரி இப்ப இவர் என்ன பேசுறாரு? இவர் அங்க போய் எங்கேயோ உட்கார்ந்து அமெரிக்காவோ லண்டனோ எங்க வேணாலும் இருக்கட்டும், 2 கேள்வி கேட்டா நாங்க பதில் சொல்லுவாரு. உடனே இவர் அங்க போய் உட்கார்ந்து இந்தியாவின் இறையாண்மைக்குன்னா என்ன அங்க போய் ராணுவ ரகசியத்தை வித்துட்டு வந்துட்டாரா? தெரியாம
நகர நக்சல் போல செயல்படுது congres.
இப்ப நாங்க bjp காரனை ஏத்து modi யை ஏத்து 2 கேள்வி கேட்டா பாகிஸ்தானோட உளவாளிமானோம். பாஜகவை ஏத்து கேள்வி கேட்கறவங்க எல்லாமே பாகிஸ்தானுக்கு விசா வாங்கி கொடுத்துருவாங்க. புரியுதா இல்லையா? அதனால நாங்க வந்து பாகிஸ்தானுக்கு, ஏன்னா பாஜகவை ஏத்து கேள்வி கேட்கறதுனால பாகிஸ்தான், இதை பிரதமரே சொல்றாரு, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், உளவாளிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு அந்த ஆளே பேசுறாருங்கும் போது அப்புறம் வேற யார்கிட்ட பேச சொல்றீங்க? எங்களுக்கு எங்கேயோ கடகோடியில கிடக்கிற நாங்களுக்கே எங்களுக்கு பாகிஸ்தான் உளவாளிங்கிறாரு. ராஜீவ் காந்தி, இது rahul gandhi பக்கத்திலே இருக்காரு, அவருக்கு போட்டியாளர், அவர் தான் அடுத்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட். அவரை சும்மா விடுவாரா? நல்ல வேலை அமெரிக்காக்காரன் பேசி அங்கே பிடிச்சி வைன்னு சொல்லாம போனாரு. அது வரைக்கும் நீங்கள் நானும் சந்தோஷப்படுவோம்.
ஏற்கனவே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து முதல்வர் mkstalin அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதாவது இது ஒரு modi யுடைய வரட்டு கௌரவம் இது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதுன்னு சொல்லி பல்வேறு கேள்விகளை கேட்கிறாரு. ஆனா ஆப்போசிட் தரப்புல சொல்லப்படுறது என்னன்னா, அதாவது நாடு வந்து ஒரே தேர்தலை சந்திக்கும் பொழுது செலவினங்கள் குறையும், நேர கால விரயங்கள் குறையும், மக்கள் பணிகள் அதிகமாக செய்யலாம் அப்படின்னு அவங்க ஒரு பதில் சொல்றாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
எங்க தலைவர் என்ன சொல்றாரோ அதுதான் சார் எங்க ஸ்டாண்டு. எங்க தலைவருக்கு என்ன புரிதல் இருக்கோ அது மட்டும் தான் எங்களோட புரிதல். அதனால அவரு தெளிவாக தான் முடிவெடுத்து சொல்லியிருப்பாரு. ஏன்னா அவர்கிட்ட நிறைய டேட்டாஸ் இருக்கும். அதனால அவர் சொல்றாரு, இது வேணும்னு பழி வாங்குறதுக்காக இல்ல வேணும்னு திட்டம் போட்டு அதுல நிறைய இஷ்யூ பேஸ்ல bjp ஏதோ ரகசியமா வேலை பாக்குறாங்க, அதனால அது தவறான பாலிசி, இப்ப இருக்கிறது கரெக்டா பார்த்து அவர் சொல்றது சரியா இருக்கும், அதுதான் எங்களோட பாலிசியும். இது bjp ஏதோ ரகசியமா ஏதோ ஒரு அநேகமா மேக்சிமம் இத நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதனால உறுதியா இருக்காரு எங்க முதல்வர். அப்படியே அதை நிறைவேற்றினாலும் நடைமுறைக்கு அது சாத்தியக்கூறு இல்லை. அது நடைமுறைக்கு வரும்போது bjp இருக்காது, congres வந்துடும், இந்தியா கூட்டணி. நாங்க அதை கேன்சல் பண்ணிட்டோம்.
அதை எப்படி சொல்றீங்க congres வரணும்?
பார்த்து congres வரும்போது நாங்களே அதை வேணான்றோம். விவசாய சட்ட திருத்தம் கொண்டு வந்தாரு, அவராகவே கொண்டு வந்தாரு. 600 பேர் செத்தான். அப்புறம் அவரே எனக்கு வேணான்ட்டாரு. செத்தவன் ஆவியெல்லாம் இவரை தான் தேடிட்டு இருக்கு. யார? இந்த பாவியை தான் தேடுது. எங்க இருந்து மாட்டுவான்? இப்படிதான் போகுது அவங்க பாலிசி. நாங்க அப்படி கிடையாது. எங்களுக்கு நீ என்ன வேணாலும் கொண்டு வா, congres மத்தியில் ஆட்சிக்கு வந்துட்டா அடுத்த நிமிடம் பாசிச பாஜக கொண்டு வந்த அத்தனை திட்டமும் ரத்து, அத்தனை ஸ்கீமும் ரத்து, ஓப்பன் டைரக்ட். அதனால ஒண்ணும் மாட்டுறதுக்கே வேலை இல்லை. நீ bjp என்ன கொண்டு வந்தாலும் congres அதை ரத்து செய்யும். இது தமிழக முதல்வரோட ஸ்டாண்டு. அதே ஸ்டாண்ட்ல rahul gandhi சைன் பண்ணியிருக்கார். அப்புறம் என்ன?
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.